1994ல வந்து இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து கட்டி இப்போ வந்து 31 வருஷம் ஆயிடுச்சு. 31 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, 31 வருஷத்துல எப்பயும் சரி, 1994 அப்படின்னா நீங்க கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ எல்லாம் வீடு கட்டினவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த செல்ஃபு சரி கிச்சனு இந்த செல்ஃபு அப்படின்னு வச்சோம்னா இங்க வந்து ஒரு மளிகை ஜாமான் வைக்கலாம். ஓ இது வந்து ஹாலா, ஓகே ஓகே ஓகே, ஹாலில் வந்துட்டு இப்படி வச்சுட்டோம்னா ஒரு டிவி வைக்கலாம். ஏன்னா டிவி அந்த காலத்துல கிடையாதுல்ல, அதனால வந்து டிவி வைக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை அவங்களுக்கு இருந்திருக்காது. அப்புறம் பெட்ரூமா, சரி பெட்ரூம் ஒரு துணி மடிச்சு வச்சுக்கலாம். சாமி ரூமா, ஓ சாமி ஃபோட்டோ வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து 10 பிள்ளைகளா இருக்கும். 10 பிள்ளைகள் இருக்கும் போது சரிசமமா பிரிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு அவங்க உங்களுக்கு ஒரு கால் செண்டோ அரை செண்டோ அப்படிதான் கிடைச்சிருக்கும். அதுல வந்து கூரையும் குடிசையுமா போட்டிருந்திருப்பாங்க. அப்புறம் வந்து செல்ஃப் அப்படிங்கிறது வந்து அந்த டயத்துல அவங்களுக்கு வந்து இருக்காது. அவங்க வந்து வேலைக்கு வெட்டிக்கு போகவே சரியா போச்சு. இந்த வீடும் 1994ல கட்டினா இந்த வீடு வந்து செல்ஃப் கிடையாது. செல்ஃப் கிடையாதுனால சுத்திக்கு பாருங்க, இப்படியே பாருங்க, இங்க வந்து ட்ரம் இருக்கும். அங்க ஃபுல்லா ஒரு கட்டில் வச்சிருக்கேன். இங்க பாருங்க ஃபுல்லா, இங்க பாருங்களேன், இங்க பாருங்க பாத்திரம், இந்த காய்கறி எல்லாமே இப்படி கிடக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்ஃப் கிடையாது. அப்படின்றப்ப நம்ம ஒரு வீடு கட்ட போகும்போது நான் ஒரு அறிவு கெட்ட முட்டாள், அப்படியே முட்டாள்னா முட்டாள், அறிவு கெட்ட முட்டாள். ஏன்னா என்னுடைய ஒரு காசையை கொடுத்து நான் ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு லாபத்தை தாண்டி தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல சரி இன்ஜினியர்னு சொல்ல ஒட்டியும் நம்ம அந்த காலத்து மாதிரி யார் கட்ட போறா இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்மளை கட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் வந்துட்டு சரி எல்லாமே பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அக்ரிமெண்ட் படிக்கல. ஏன்னா இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணியிருந்தாலும் படிக்கல வைக்கல. சரி பண்ணிடுவாங்க, வீடுன்னு இருந்தால் ஜன்னல் இல்லாமையா இருக்கும், செல்ஃப் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா வீடு பார்த்தீங்கன்னா செல்ஃப் இல்லை. நான் கேட்டேன் செல்ஃப் எப்போ வரும் எங்கே வரும்னு, நீங்கள் அதுதான் அக்ரிமெண்ட்டில் சொல்லலைன்னு. அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, அக்ரிமெண்ட் போட்டப்பயே வந்துட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணி பாதி தூரம் வந்த பிறகு தான் எனக்கு அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுத்தாங்க. அக்ரிமெண்ட்டுங்கிறத ஆரம்பத்துலேயே போட்டு கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வீடு அப்படின்னா வந்து செல்ஃப் இருக்கும். நம்ம நார்மலாக நீங்கள் நிறைய வீடு கட்டுறாங்க, ஒரு வீடு கட்டினா பரவாயில்ல, நிறைய வீடு கட்டுறாங்க. அப்போ செல்ஃப் இல்லாமல் யார் வீடுனாலும் இருக்குமா, இருக்காது. அப்படின்னுலாம் இருக்கப்போ செல்ஃபுன்னு கேட்குறப்போ அதில் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து வந்தப்போ அப்போ வந்து செல்ஃபுக்கு வந்து நீங்கள் தனியாக கொடுத்துறீங்களா, நான் வந்து அதுலேருந்து கம்மி பண்ணியிருக்கேன் இதுலேருந்து கம்மி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மனச்சங்கடத்துக்கு கொண்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கிறப்போ வந்து நீங்களே பார்த்து கவனமாக வீடு கட்டிடுங்க. ஏன்னா நான் வந்து புத்தி கட்டு நான் செஞ்சனால எனக்கு வந்து வீடு கட்டி ஆரம்பத்து வரைக்குமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துச்சு. இப்போ பாருங்க, இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து பால் காய்ச்சி நம்ம வச்சுருக்கோம். வீடு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு நிறைய மன கஷ்டங்கள் சங்கடங்கள் வந்துச்சு. வீடு கட்டும்போது செல்ஃப் ரொம்ப முக்கியம்.